இந்த உமா கிட்ட போறப்பே சொல்லிதான் அமிச்சோம், போனமா வந்தமா வாடின்னு. இவ என்னன்னா ஆடி அசைஞ்சு அம்மாவாசைக்கு தான் வருவா போலயே. இம்புட்டு லேட்டா வந்தா எப்ப காய வாங்கி எப்ப சமைக்கிறது? சட்டு புட்டுன்னு சமைச்சாதானே ஆகும். அத்தை வந்து நம்மளதான் தைய தக்கான்னு கத்துவாங்க, இன்னும் சமைக்காம என்ன பண்றேன்னு. எக்கோ, அடி, இங்க இருக்க மளிகை கடைக்கு போயிட்டு வர இம்புட்டு நேரமா? ஏக்கா, மளிகை கடையில கூட்டம் ரொம்ப வலியுது. எனக்கு கொடுக்குறேன்ட்டு அந்த ஆள் மத்தவங்களுக்கே கொடுத்துட்டு இருக்கான். ஒரு ஏறி ஏறி விட்டு தான் எனக்கு வாங்கிட்டு வந்தேன். ஆமாப்பா, வீட்டுல என்கிட்ட தான் உனக்கு வாயெல்லாம். அங்க போனா பொட்டி பாம்பா தான் நிப்ப போல. குறுக்கு பூந்து மொத ஆளா சாமான் வாங்கிட்டு வரதில்ல. வீட்டுல எம்புட்டு வேலை இருக்கு. மாப்பிள்ளை வேற வந்திருக்காரு, விருந்து வேற செய்ய சொல்லியிருக்காங்களா அத்தை. அக்கா, என்ன ஒரு குழம்பு தானே வைக்க போறோம்? அடி, குழம்பா? குழம்பு மட்டும் வச்சு வந்த மாப்பிள்ளைக்கு சோறு போட முடியுமா? அப்ப வேற என்னக்கா செய்ய போறீங்க? அடியே, அதெல்லாம் லிஸ்ட் நல்லா பலமா இருக்கு. குழம்பு, வறுவல் எல்லாம் இருக்கு. அப்புறம் லெக் பீஸ் வேற பொரிச்சு வைக்கணுமா, அப்புறம் புலாவ் சாதம் கொஞ்சம் தனியா பண்ணணுமா. அது இல்லாம அத்தை மீனுக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மீனை கொஞ்சம் குழம்பு வச்சு நாத்துக்கு வீட்டுக்கு ஊத்தி கொடுத்து விடணுமாண்டி. அது மட்டும் இல்ல, அப்புறம் ஸ்வீட்டு கீட்டு ஏதாவது வைக்கணும்ல, அதுக்கு ஏதாவது நல்லதா செய்ய சொல்லியிருக்காங்க. அக்கா, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு விருந்து போடுறதுல சரிதான், அதுக்குன்னு ஒரு வழிமுறை வேணாமா? இம்புட்டையும் ஒரே ஆளுக்கு ஒரே நாள்ல செய்ய முடியுமா சொல்லுங்க?
என்ன நீ என் புருஷன் சாப்பிட்றத பார்த்து நீங்க கண்ணு வைக்கிறீங்களோ?
அட இல்லம்மா, எல்லாத்தையும் எதுக்கு ஒத்த நாள்ல செஞ்சுக்கிட்டு பொறுமையா செஞ்சுக்கலாமேன்னு தான் சொன்னேன்.
ஆ, நீங்க என்ன நினைப்புல கேட்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது பாருங்க.
அடியே உமா, கொஞ்சம் பேசாம இருடி. தேவையில்லாம ஏதாவது உரண்டு இழுத்துட்டு இருக்காத. உட்காந்து அந்த வெங்காயத்தை உரி.
என்ன நீ, நீங்க உங்க தங்கச்சிக்கு சப்போர்ட்டா?
ஏம்மா நிம்மி, சப்போர்ட் இல்ல ஒண்ணும் இல்லம்மா. எதுக்கு வீட்டுல தேவையில்லாம சண்டை சச்சரவுன்னு தான் சொல்றேன். நீ உட்காந்து போனை பாரு. தேவையில்லாம எதுக்கு இப்ப பிரச்சனை?
ஓ, நான் தான் பிரச்சனை பண்றேன் அப்படிதானே?
ஏம்மா, நான் அப்படி சொல்லலம்மா.
பிறகு எப்படி சொன்னீங்க? எல்லாம் எனக்கு புரியுது. ச்சே, என்னமோ பண்ணி தொலைங்க. நிம்மதியா அந்த வீட்டில் ஒரு ஃபோனை நோண்ட முடியுதா? எல்லாம் என் நேரம். ச்சே.
ஏக்கா, இம்புட்டு ஐட்டத்தையும் நம்ம ரெண்டு பேரால இன்னும் கொஞ்ச நேரத்துல செஞ்சு முடிக்க முடியுமாக்கா? முடிஞ்ச அளவுக்கு செய்வோம் முடி. ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சா வேலை சீக்கிரம் முடியும்லக்கா. அது சரிதான், ஆனா நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம். அதுக்கு என்ன, அதான் நம்ம நாத்து இருக்குல்ல.
என்ன நீ மறுபடியும் மறுபடியும் வேணும்னு ஏன் வழிக்கு வந்துட்டு இருக்கீங்க?
எம்மா, நான் நெசத்தை தான் சொல்றேன். நீ தானே சாப்பிடணும். ஆளுக்கு ஒரு ஆளா வேலையை முடிச்சோம்னா வேலை முடியும் பத்தியா? இந்த கூடையில பூண்டு இருக்கு, நாலு உரிச்சு வை. அடியே உமா, கொஞ்சம் பேசாம இருடி. ஏக்கா, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க சொல்லிட்டேன். நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சா சீக்கிரம் முடிக்கலாம், அதானே சொல்றேன். தினைக்குமா செய்ய சொல்றேன். இன்னைக்கு விருந்து இருக்கு, ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு சீக்கிரம் வேலை முடியும், சீக்கிரம் சமைச்சு சீக்கிரம் எல்லாரும் தான் சாப்பிட போறோம். நம்ம மட்டும் சாப்பிட போறோம்.
ஓஹோ, எனக்கே வேலை சொல்ற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சு அப்படிதானே? இருங்க இருங்க, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று எனக்கு தெரிஞ்சாகணும். வரேன்.
ஏண்டி வாய் வச்சிட்டு இருக்க மாட்டியா? இப்ப போய் அவ அத்தை இழுத்துட்டு வர போறா. தேவையில்லாத ஏழ்ற. ஏக்கா, நெசம் தானே சொல்றேன். நம்ம ரெண்டு பேரும் தனியா செய்யறதுக்கு ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சா வேலை சீக்கிரம் முடியும் தானே? இதெல்லாம் நம்ம சொல்லி செய்யக்கூடாதுடி, தானா செய்யணும். வேலையை பாரு.
என்ன இன்னைக்குன்னு பார்த்து ஒரு பையனையும் காணோம். மாப்பிளைக்கு சாப்பிட்டோன்னு தர்றதுக்கு ஐஸ்கிரீம் வருதான்னு பார்த்தேன். இந்த ஐஸ்கிரீம் காரன் சும்மா சும்மா குறுக்க முறுக்க வந்து பெல் அடிப்பான். இன்னைக்குன்னு பார்த்து சத்தத்தையே காணோம். எடுபட்ட பையன் எங்க போனானோ தெரியல. எம்மா எம்மா எம்மா, இங்க என்ன பண்ற? ஏடி, மாப்பிளைக்கும் உனக்கும் தாண்டி ஐஸ் வாங்கலாம்னு வந்து நின்னேன். சாப்பிட்டா நல்லா குளு குளுன்னு இருக்கும்ல. ஆமா ஆமா, உன் மருமகளுக்கு நடந்துக்கிற லட்சணத்துக்கு எனக்கு மனசும் வயிறு குளு குளுன்னு தான் இருக்கு. என்னடி ஆச்சு, ஏன் அப்படி கத்துற? ஏம்மா, உன் மருமக என்ன வேலை செய்ய சொல்லுதுமா? வேலை என்னடி சொல்ற? ஆ, உன் மருமக இருக்குல்ல உமா, அது என்ன சும்மா தானே உட்காந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்க? வந்து நாலு வேலை பாரு. வெங்காயத்தை நறுக்கு, காயை கூட்டுன்னு வேலையை அடுக்கிக்கிட்டே போதுமா. சும்மா வாடி. ஏம்மா, நான் வேலை செய்யலைன்னா எனக்கு நீ சோறு போட மாட்டியா? வேலை செஞ்சாதான் சோறுன்னு சொல்றாங்கம்மா அண்ணி. அப்படியா சொல்றாவ? இரு இரு, அவளை என்னன்னு பாத்துக்கிறேன். ம் ம் என்னையா வேலை பார்க்க சொன்னீங்க? இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு.
பனிக்கும் அதுக்கும் இந்த விறகெல்லாம் ஈரப்பதமா ஆயிடுது. பத்த வைக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆயிடுது. இம்புட்டு ஐட்டத்தையும் நம்ம கேஸ்ல வச்சு இறக்குனா ஒரே நாள்ல கேஸ் தீர்ந்து போகும். அதான் சரி விறகுல வைக்கலான்னு பார்த்தா விறகு இப்படி பத்த மாட்டேங்குதே.
அடியே.
எத்த, என்னாச்சு?
எங்கடி அவ? எங்க அவ?
எத்த, யாரை கேக்குறீங்க?
சும்மா தெரியாத மாதிரி நடிக்காதீங்க நீ. எல்லாம் உங்க தொங்காச்சியை தான் கேட்குறோம்.
யாரு, உமாவா? ஏமா, சின்ன அண்ணின்னு சொல்ல வேண்டியதானே?
ஆமா ஆமா, பெரிய அண்ணி. எங்கடி அவ?
எத்த, இப்பதான் கறி கழுவி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், எடுத்துட்டு வருவா.
ஓஹோ, நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன்னு பயந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்களோ?
என்ன ஆத்து, உன் குரல் வாசல் வரைக்கும் கேக்குது. யாருக்கு இங்க பயங்கர?
அடி, என் பொண்ணுகிட்ட என்னடி உனக்கு பேச்சு? என்கிட்ட பேசு. என்னடி என் பொண்ணை வேலை வாங்குறியாமே, அதை செய் இதை செய் தண்டச்சோறு தின்றலாம் சொன்னியா?
என்னது எத்த, உமா அப்பெல்லாம் ஒன்றும் சொல்லல.
ஓஹோ, வேலிக்கு ஓணஞ்சாச்சி, இதை நான் நம்பணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணிங்க தானடி. ஒருத்தி செய்யறதை இன்னொருத்தி காட்டி கொடுக்கவா போறீங்க? நீ என்ன மூடி மற, நான் ஒன்னும் மூடி மறைக்கிறேன்னு ஆளுக்கு ஒரு களவாணித்தனம் பண்ணிட்டு தானே தெரியுறீங்க.
எத்த, பார்த்து பேசுங்கன்னு சொல்லிட்டேன். யார் எப்ப களவாணிங்கிறீங்க?
உன்னை தாண்டி சொல்றேன். எம்பிட்டு தைரியம் இருந்தா என் புள்ளைய நான் இருக்கிறப்பயே வேலை வெட்டி பாருன்னு சொல்லியிருப்பேன். அதுவும் என் வீட்டில் இருந்துக்கிட்டே.
எத்த, நான் ஒன்றும் தப்பா சொல்லல. சரி, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா சீக்கிரம் வேலை முடியுமேன்னு சொன்னேன். இது ஒரு குத்தமா?
குத்தம் தாண்டி, குத்தம் தான். என் புள்ள எதுக்குடி நீங்களா இருக்கிறப்ப வேலை செய்யணும்? அவன் என்ன உங்களை மாதிரி ஒன்றும் இல்லாத வந்தவன் நினைச்சீங்களா? பிறக்கிறவப்பயே பணக்காரியா பிறந்து பணக்காரியா வாழ்றவ. அவ ஒன்றும் உங்களை மாதிரி ஒன்றும் இல்லாத வீட்டில் பிறந்து ஒன்றும் இல்லாம வளர்ந்து ஒன்றும் இல்லாம வந்தவல்ல. ராணிடி மக ராணி.
ராணியா ராணி, மாட்டு சாணி.
மரியாதை அவ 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 வேலையை மட்டும் பாருங்க. என் புள்ளைய எவ்வளவு வேலை வாங்குனீங்க சொல்லிட்டேன். என்ன மல்லிகா, இவ அப்படி சொல்லியிருக்கா, நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தியா?
ஐயா அத்தை, இந்த பொம்பை வேணாம் அத்தை. யாரும் எந்த வேலையும் பார்க்க வேணாம். நானே பூரா வேலையும் பார்த்துக்கிறேன். நீங்க ஆளை விடுங்க.
இங்க பாரு, உங்க ரெண்டு பேர் மேல வேலை பார்க்க முடியும்னா பாருங்க, முடியலையா அதான் கூடயே கூட்டாளிங்கன்னு ரெண்டு மூணு பேர் சுத்திட்டு அலைவாளுகள்ல, அவளுகளை கூப்பிட்டு வேலை பார்க்க சொல்லுங்க. ஓசியில வேலை பார்த்துட்டு ரெண்டு பேர் சோறு திண்டு வேணா போகட்டும்.
எத்த, நீங்க வானா வரத்துக்கும் போனா போறதுக்கும் அவங்க ஒன்றும் நீங்க வச்ச வேலைக்காரிங்க கிடையாது, எங்களோட தோழிங்க. பார்த்து மரியாதையா நடத்துங்க.
ஆமாமா, அவளுகளை சொன்னே இவளுக்கு வந்துருமே பொத்துக்கிட்டு.
அன்னைக்கு சாப்பிட வந்து உக்காந்தவங்கள பாதி சாப்பாட்டுல எழுப்பி விட்டீங்க. இன்னைக்கு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு கூப்பிடுறது சொல்லுங்க.
அதெல்லாம் நீ ஒன்றும் கூப்பிட வேணாம், கூப்பிட்றவங்க கூப்பிட்டா வருவாங்க. மல்லிகா நீ கூப்பிடு, அதெல்லாம் அவளுக்கு வருவாளுக. வேலைக்காரியெல்லாம் கூப்பிட்டா ஆளுக்கு 200 300 தரணும். இவளுக்குன்னா வேலையை வாங்கிட்டு சோத்த போட்டா போதும்.
எத்த, என்னால கூப்பிட முடியாது. நம்ம நினைச்சா கூப்பிடுறதுக்கும் வேணான்னு போன்னு சொல்றதுக்கும் அவங்க ஒன்றும் வேலைக்காரிங்க கிடையாது. எனக்கு கூட மாட இருந்து ஒத்தாசை செய்ய தான் அவங்க வருவாங்களே தவிர சும்மா வேலைக்குன்னு கூப்பிட முடியாது. அவங்க ஒன்றும் வேலைக்காரிங்க இல்லை, என் கூட்டாளிங்க.
ஆமா, பெரிய கூட்டாளிக. சரி, அப்ப நீங்க ரெண்டு பேருமே கடந்து செய்யுங்க, எனக்கு என்ன வந்துச்சு? இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு எல்லாம் ரெடியா இருக்கணும் சொல்லிட்டேன். நீ வாடி, நம்ம போவோம்.
இதுக்கு வேண்டி சொன்னேன், தேவையில்லாம அவள்கிட்ட பேசாதன்னு. இக்கா, நியாயத்தை கேட்டுதான் ஆகணும். சண்டை வந்தாலும் பரவாயில்ல, கோவப்பட்டாலும் பரவாயில்ல. என்னமோ போங்க, சீக்கிரம் சமைச்சு முடிச்சு சோத்தை போடணும். இப்போ எனக்கு அதுதான் மண்டக்குள்ள ஓடுது. ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். போ, சட்டுப்பட்டுன்னு வேலையை முடி. இந்த பூண்டையும் இஞ்சியும் நறுக்கி வச்சிருக்கேன், அதை அட்டைக்குள்ள ஒரு அரை அரைச்சிட்டு வந்துருட்டி. ஆ சரிக்கா.
தட்டு விட்டுன்னு சாப்பாடு போட்டாங்கன்னா தின்னுட்டு பணத்தை எடுத்துட்டு கிளம்பலாம். இவளுக்கு என்ன இம்புட்டு நீட்டி நெரிக்கிறாளுக, போடுவாளுகளா இல்லையான்னு தெரியல. நம்ம பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கா, எதுக்கு இருக்கான்னு தெரியல. தண்டமா கூப்பிட்டு என்னன்னு கேட்பான். எப்ப பாரு வீட்டில் கச்ச மச்ச கச்ச மச்சன்னு சண்டை போட்டுக்கிட்டு. ச்சே, வந்தமா பணத்தை எடுத்தமா போனமான்னு இருக்கலான்னு பார்த்தா அது துண்ணு இது துண்ணுன்னு உயிர் எடுக்குதுங்க. யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி எல்லாருக்குமே மண்ணை தூவிட்டு இந்த பணத்தை எடுத்துட்டு போயிடணும். பணத்தை கையில சும்மாவே வச்சிருக்க கூடாது. 5 லட்சத்தை ஒரே நாளாக காலி பண்ணி விடணும். இல்லை மாட்டினா பணத்தை திருப்பி வாங்கிட்டாலும் வாங்கிடுவாங்க. அடியே நிம்மி, அடியே நிம்மி. ஆ வரேன் மாமா, வரேன். ஆ சொல்லுங்க மாமா, என்னது? என்ன டீ மூஞ்சில எள்ளும் புல்லும் வலிக்குது, என்ன விஷயம்? புருஷன்ட்ட இப்படி தான் பேசுவியா? ஐயோ மாமா, நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க மாமா. அது எங்க சின்ன அண்ணி, அது ஒன்றும் இல்லை. வீட்டில் எங்க சின்ன அண்ணியோட ஒரு தகராறு, வேற ஒன்றும் இல்லை. உங்க தகராறுலாம் இருக்கட்டும் டி. பணத்தை உங்க அம்மா கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு சீக்கிரம் கிளம்பலாம். யாருக்கல்லையும் மாட்டாம தப்பிக்கணும்ல, அதான் சொல்றேன். ஐயோ மாமா, சாப்பாடு நமக்கு தானே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இருந்து சாப்பிட்டுட்டு தானே போனோம். சோறு கிடக்குது சோறு. 5 லட்ச ரூபா வரப்போகுது. நமக்கு என்ன சோறா முக்கியம்? போற வழியில எந்த ஹோட்டல்ல என்ன சாப்பிடணும்னு சொல்லு, வாங்கி தந்து உன்னை கூட்டிட்டு போறேன். அம்மா நீங்க எப்போதுமே மேல பாசமா இருப்பீங்கன்னு தெரியும். இருந்தாலும் அம்மா மனசு கஷ்டப்படல, சாப்பிட்டுட்டு போவோம் மாமா. அது மட்டும் இல்ல, அண்ணங்காரங்கெல்லாம் வரணும்ல, அண்ணனை ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருவாமாம்மா. ஐயய்யா, இவ நம்மள வெட்டு வாங்காம வீடு போய் சேர விட மாட்டா போலயே. அண்ணங்காரன் வந்தா நம்மள நொய்யு நொய்யின்பானே, என்ன பண்றது? மாமா என்ன யோசிக்கிறீங்க? அடியே நிம்மி, உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா இல்லையா? ஏன் மாமா, ஏன் என்ன வைக்கிறீங்க? அடியே உங்க அண்ணன் வந்தான்னு வையேன், நம்மள நொய்யு நொய்யின்னு கேள்வி கேட்டு பணத்தை எதுவும் கண்டுபிடிச்சிட போறாண்டி. மாட்டினோம்னா சங்கு தான் போ.
இதுதான் சொந்த காசுல நம்மளே சூனியம் வச்சுக்கிறதும்பாங்க. அம்மா, அண்ணனுக்கு தான் பணத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாதுல்ல, அது பாட்டுக்கு சும்மா நல்லா இருக்கீங்களா பேசுறீங்களான்னு பேசிட்டு போயிடும். அடியே, உங்க பெரிய அண்ணனை பத்தி பிரச்சனை இல்லை. உங்க ரெண்டாவது அண்ணன் இருக்கான் பாத்தியா, அவன் எல்லாத்து கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டி போடுவான் ஆட்டி. அவன்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிருவான் டி. கொஞ்சம் பார்த்து சூதானமா தான் இருக்கணும். ஐயோ மாமா, அதான் உங்க பிரச்சனையா? சின்ன அண்ணன் சாயங்காலம் தான் வரும். பெரிய அண்ணன் தான் இப்ப மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கு. சின்ன அண்ணனுக்கு அண்ணி கஞ்சி எடுத்துட்டு போவாங்க. ஓ அப்படியா, பெரிய அண்ணன் தான் வராரா? அவரெல்லாம் ஈஸியாக சமாளிச்சிருவேன். அவரெல்லாம் சும்மா எனக்கு அல்ப செல்ப. இல்லை இல்லை சொன்னேன், உங்க சின்ன அண்ணன் வரல, அப்போ விடு, பொறுமையா சாப்பிட்டு இருந்துட்டே போவோம். ஆ அப்போ சீக்கிரம் மாமனுக்கு சோத்தள்ளி வை, நான் வந்து சாப்பிட்றேன். ஆ சரி மாமா. நல்ல வேலை அந்த பையன் வரல. வந்தா நம்மளை நோண்டி நொங்கு எடுத்திருப்பான். தப்பிச்சிட்டோம்டா. கண்ணில் படாம வீடு போய் சேர்ந்தோன்னு பணத்தை தூக்கிக்கிட்டு.